வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமை Unboxing பண்ண அந்த ஃபிங்கர் கவுண்டர் தான் வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்க போகிறோம். பரிசு கொடுக்க வந்து வழக்கம் போல் யார் யாரெல்லாம் வந்து கருத்து பதிவு செஞ்சுருக்காங்களோ, நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா let's work out அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சொல்ல கமெண்ட் வந்து பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ அது யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்களாம் நம்ம வந்து சீட்டை வந்து குலுக்கி போட போகிறோம். டக்குன்னு பேப்பரை கிழிச்சிடலாம். அத்தாட்டில் என்ன பண்ணலாம், முன்னாடி கிழிச்சு வச்சுக்கலாம் பேப்பரை. அது கொஞ்சம் டைம் ஓடுது.
இவர்கள் தான் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஃபிங்கர் கவுண்டருக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது.
அப்படி இல்லை, இதுதான் கொஞ்சம் அதிகமாக போயிடுது.
சீட்டு கிழிப்பது எப்படி?
சீக்கிரம் வீடியோவை முடிப்பது எப்படி? அடுத்த வாட்டி என்ன பண்ணலாம், கிழிச்சு வச்சுக்கலாம் ஏற்கனவே.
ஒரு 1000 சீட்டு கிழிச்சு வச்சுக்கணும்.
இல்லை, எவ்வளோ பேர் வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ கிழிச்சா போதும். சரி, அப்படியே எழுதுவோம். சரி, திரும்ப பத்தல அப்படின்னா கிழிச்சிக்கலாம்.
இது இரண்டாக கிழித்து விடுகிறீர்களே,
ஏன்
வேலை சீக்கிரம் முடியும் அல்லவா?
சாம்பார் என்றால் 2-3 கரண்டி ஊற்ற வேண்டும், காரக்குழம்பு என்றால் ஒரு கரண்டி, வேலை மிச்சம் தானே.
அந்த மாதிரி பண்ணிக்கணும் நம்ம தான்.
ஆமாண்டா, சின்ன சின்னதாக எழுதிக்கலாம் போல்றா. காகிதமும் கொஞ்சம் மிச்சமாகும், பூமியை பாதுகாக்கலாம். நம்ம ஏன் எல்இடியில் ஓட விட்டு அப்படி நிறுத்தக்கூடாது டிஜிட்டலாக?
அது வெப்சைட் இருக்குது போய், அது எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது.
அத்தாட்டி அப்போது சிஸ்டமில் போட்டு விட்டுடலாம்.
அதில் ஃபுல்லாக பேருங்களை டைப் பண்ணி விட்டு ஸ்பின்னு கொடுத்தா போதும்.
ம்
ஸ்பின் ஆகிட்டு அது தானே ஒரு இடத்துல வந்து நின்றோம்.
ம் அவங்களுக்கு கொடுத்து விட்டுடலாம்.
ஆமாம், இப்போ தோணுது. ஏன்னா ஒரு வாட்டி நான் ஆசிரியருக்கு வீடியோ எடுக்கும்போது நான் அந்த மாதிரி தான் பண்ணேன்.
அது ம் ம் அப்போ அத்தாட்டி அந்த மாதிரி பண்ணிடலாம்.
ம் பெஸ்ட்டு. அழகாக நம்ம டைப் பண்ணி விட்டோம். எத்தனை பேர் வேணாலும் டைப் பண்ணிடலாம் அதில் ரவுண்டில்.
டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டலாக மாறணும்டா நம்மளும்.
அம்மாருமே தேஷ்மே
அமைதியாரு அடி வாங்க போகிற. சூப்பர் சூப்பர்லாம் இல்லை.
லைட் ஹேங் ஆகிற மாதிரி இது கேமரா.
ஹேங் ஆகுதா?
ம்
இதெல்லாம் 2xல போட்டணும் மேடிக்கிறது இதெல்லாம். நமக்கு மாதிரி ஏதாச்சும் காரு கார்த்தி ட்வின்ஸ்
ஹேங் ஆகுதுண்ணா கேமரா.
ஹீட் ஆகிட்ருக்கும்.
ஒரு கோப்ரோ ஒன்று வாங்கிட்டாலே போதும், இந்த வீடியோ சூப்பராக எடுத்துக்கலாம்டா 4Kல. ஆயில் கார்த்தி ட்வின்ஸு இது என்னடா யூசர் WBCEன்னு ஏதோ போயினுக்குதே. ஏண்டா எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
It's 4.
இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக ஓட்டி விட்டுடலாம். Let's work out.
யார்
எவ்வளோ பேர்ரா? 1 2 3 4 பேர் கமெண்ட் பண்ணிட்டுக்கிறாங்கடா.
அது என்னது பாய் 108 ஸ்லோகம்.
108 மந்திரம் சொன்னாங்கன்னா கூட இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் சொன்னோம்ல, அதுக்கு வந்து யாரோ கமெண்ட் போட்டு வச்சுக்கிறாங்க 108 ஸ்லோகம் அன்அக்செப்டட்ன்ட்டு.
ஓஹோ,
டேய் நான் பாரா பேசினே let's work out எழுதினுடா இங்கே.
யா it's அப்போது உங்களுக்கு தான் உங்கள் பேர் எழுதுங்க சீட்டில்.
இல்லை நீ டிஸ்டர்ப் பண்ணதுனால அவன் மேலே இருக்கிற பேர் எழுத விட்டுறது, அது கீழே இருக்கிறத பார்த்து எழுதினுக்கிறேன். தள்ளி விட்டான்டா பேரை.
இருக்கு இப்போ மேலே கடைசியாக ஒன்று இருக்குது.
கோகுலன் ஜெகன். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குதா? போன வாரம்லாம் ஒரு 2 3 இருந்து ஈஸியாக எழுதி போட்டோம். ஒரு 6 7 வந்து நம்ம வந்து வெறுப்பாகுது பத்தியா.
அப்படி அப்படி பண்ணக்கூடாது பாய், அப்படி சொல்லக்கூடாது.
டைம் அதிகமாக வருதுல்ல, பாதியை வந்து தூக்கி விட்டுடலாம். ஒரு வீடியோ முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிச்சிச்சு வேறு திரும்பியும் தானாகவே
ம் முடியுதுடா,
ஆரம்பிச்சிச்சு பாய். திரும்பி இது.
முடிஞ்சு. கோகுல் ஜெகன் எழுதி போட்டோம்ல,
நெக்ஸ்ட் இது வி
இன்னும் 2 இருக்குதுடா. இது தோ ஒன்று வேறு இருக்குது பாரு. அது யார்? SS. சே அவங்க இல்லை இல்லை
யா கமாண்ட் வந்து போட்டிருக்காங்க.
ஆன் பண்ணிட்டியா?
ஆனால் வந்து சரியான கமாண்டை உள்ளிடாததால்
வேறு நேற்று தான் ஃபோன் பண்ணுறான்.
இங்கே அடிச்சு அங்கே சவுண்டு கேட்குது.
அது அந்த வாட்ச் அப்படியே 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 கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணு, பாஸ் கொடு.
ஓ, வாட்ச் அவ்வளோ சவுண்டு கேட்குது. ம்,
ஓகே. விஎம் அபிஸ்டி. ஐயோ ஒரு மாதிரி நேரம் அதிகமானால பதட்டமாயிருதா இல்லையா எனக்கு? ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா பார்க்க மாட்டாங்கடா, தள்ளி விட்டு போயிடுவாங்கடா. அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடணும். நான் முன்னாடியே எழுதி வச்சாலும் ஏன் ஒரே பேர் எழுதி விட்டேன் அப்படின்றவாங்கல்ல.
கரெக்டு தான்.
கட்டு கட்டு நட்டு நட்டு.
இந்த கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் ஞாயிறு தினம் நல்வாழ்த்துக்கள்.
ஞாயிறு தின நல்வாழ்த்துக்களா? ஆள் ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து சொன்னால் கூட பரவாயில்ல. எத்தனை இது? 1 2 3 1 2 6 இருக்குதா?
It's 6.
6 பேர் தாங்க இதில். இரு ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன். மக்களே 6 ஓடுதா இல்லையா? மக்களே 6 பேர் வந்து எழுதியாச்சு. குளிக்க போகிறோம். வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளர் தான் வந்து எடுக்க போகிறான்.
பை, இந்த வாட்டி ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன் பாய்.
என்ன இது? எடு.
இருங்க இருங்க.
என்னடா பண்ணுகிற? இங்கி பிங்கி பாங்கியா?
இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை. எங்கே அந்த பேனா? வேர் is the பேனா?
இதோ இதோ
இப்போ சுற்றி விடுங்கள்.
சுற்றி விடணுமா? எது? இந்த பக்கமா இந்த பக்கமா இந்த பக்கமா?
மூடி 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 சைடு, மூடி சைடு.
ஐயோ
சீட்டே சீட்டே அடிக்காதீர்கள்.
ஏய் அது சுத்த மாட்டேங்குதுடா ஒழுங்கா. அங்கே போய் வெளியே தான் போகுது. வேற எதனா சுற்றி விடலாமா? இதெல்லாம் முன்னாடியே யோசிக்க மாட்டேன்றடா நீ. ஆ அது சுத்தம், அது சுத்தம் கொடு.
வாக்கா.
இந்த மோனை, இந்த மோனை.
இந்த மோனை கத்தி மோனை யார் பக்கம் நிற்குதோ?
சரியா? இரு இரு. ஏய் என் பக்கமே பார்த்து நிற்கிதுடா.
எடுங்க எடுங்க, அந்த சீட்டு எடுங்க, அந்த சீட்டு எடுங்க, அந்த சீட்டை எடுத்துக்கோ.
எடுவா இதை.
ஆ,
யார் இந்த அதிர்ஷ்டசாலி? யாரா இருக்கும்னு நினைக்கிற? வழக்கம் போல
வழக்கம் போலனா அப்போது அத்தையாக தான் இருக்கும்.
தவறு. கிட்ட காட்டு.
ஆ.
சுகன்யா கோகுல் அவங்களுக்கு தான் வந்து வந்திருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் வந்து செய்தி அனுப்புங்க. இதை வந்து என்னடா இது, இந்த ஃபிங்கர் கவுண்ட் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடறோம். நன்றி, வணக்கம்.